Vallal media நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல திரைப்பட நடிகர் தனுஷுக்கும் Nayanthara க்கும் இடையில் நடந்துட்டு இருக்க சர்ச்சையை பத்தி தான் வந்து பேச போறோம். இதை குறித்து வந்து நிஜமாவே பாரி அவர்களோட பார்வை என்னவா இருக்க போகுது அப்படிங்கறத கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆவலா இருக்கு. ஏன்னா இது டோட்டலா சினிமா சம்பந்தப்பட்ட பிரச்சனையா பார்க்க போறாரா, இதுல வந்து புதுசா ஏதாவது சொல்ல போறாரா? ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டையும் தாண்டி இதுல கொஞ்சம் அரசியலும் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ பாரியோட பார்வை என்ன அப்படிங்கிறத கேள்வியில கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பாரி.
வணக்கம்.
இந்த விஷயத்த நீங்க பார்த்திருப்பீங்க, ஏன் இதை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க பாரி?
அடிப்படையில் என்னன்னா, இதை ஏன் பேசுறோம் அப்படின்னா, இதை தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து நம்மளுடைய தரப்பையும் பேசிதான் ஆகணும். ஏன்னா இந்த சண்டை எதற்காக இப்ப நடக்குது, இது பொதுத்தளத்துல ஏன் நடக்குது, இதை பொதுத்தளத்தில் நடத்துபவர்களுடைய நோக்கம் என்ன, இந்த சண்டைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அடிப்படையான ஈகோயிஸ்டிக்கான காரணங்கள் உண்மையா அப்படிங்கிறத நம்ம பேசணும்.
சரி, ம் ம் சரிங்க,
அப்ப முதல்ல நடந்திருக்கிறத ஃபர்ஸ்ட் பேசுவோம். நடந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப Nayanthara திடீர்னு ஒரு போஸ்டர் தூக்கி யாருக்கும் தெரியல, டக்குன்னு தூக்கி போடுறாங்க.
சரி,
அந்த போஸ்டர் ரொம்ப தெளிவா ஆஹ் தனுஷ் அவர்களை சாடுகிறார்கள். எப்படி சாடுகிறார்கள் என்றால், நீங்க வந்து உங்க அப்பாவோட வாய்ப்பை பயன்படுத்தி தான் வந்திருக்கீங்க, உங்களுடைய அண்ணனுடைய வாய்ப்பை பயன்படுத்தி தான் சினிமா துறைக்கு வந்திருக்கீங்க.
பிரதர் ஆஃப் செல்வராகவன், யா
அதாவது உன்னோட அட்ரஸே இவருக்கு இவருடைய பிள்ளை, இவருடைய தம்பி அப்படிங்கிறது தான் அவனுடைய ஒட்டுமொத்த அட்ரஸ்ங்கிற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க.
நெப்போங்கிறாங்க. ம் ம்
ஆஹ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நடந்த விஷயங்களை சொல்றாங்க.
ம் ம்
அதாவது Nayanthara அவர்கள் தன்னுடைய திருமண வீடியோவை வந்து நெட்ஃபிளிக்ஸுக்கு வித்துட்டாங்க அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம் சரி, ஆமாம்,
அதனாலதான் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்துட்டு அது ரொம்ப நாளைக்கு வராமையும் இருந்தது. எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, கல்யாணம் முடிஞ்ச உடனே அதுக்கான இதெல்லாம் விட்டாங்க, அந்த கிளிம்சஸ் எல்லாம் விட்டாங்க, உடனே அது வெளியில வந்துடும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அது வரல.
சரி, ஓகே ஓகே,
ஏன் அந்த காலதாமதம் அப்படிங்கிறது வெளியில தெரியாம தான் இருந்துச்சு. இந்த சினிமா சேனல்களை வச்சே குரூப் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்களா, அவங்க கூட இதெல்லாம் பேசல.
ஆமாம் ஆமாம், மூவேந்தர்கள். ஆ ஆ ஆ ம்
ஆஹ் அவங்க கூட இதெல்லாம் பேசல. அதனால பொதுமக்களுக்கு இது என்னன்னு தெரியல. சரி, அவங்க ஏதோ கல்யாண வீடியோ அதில் ரிலீஸ் பண்றதுல ஏதோ பிரச்சனை போல அதை விட்டுட்டாங்க போல நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப அதுக்கான காரணத்தை Nayanthara அவர்கள் உடைச்சிருக்கிறாங்க.
ம்
என்னன்னா, அந்த கதையில அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு. ஏன்னா Nayanthara அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டிற்கும் இந்த மக்களுக்கும் ஆஹ் காலங்காலமாக சேவை செய்து அவரோட வாழ்க்கை வரலாறை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு வருங்கால தலைமுறை வந்து அவங்களை பின்பற்றணும் பாருங்களேன்.
ம்
அதனால அவங்க என்ன பண்றாங்க, தனது வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லி.
சீரியஸாக தானே பேசுறீங்க? ஓகே ஓகே, ரைட்.
ஆமா, சீரியஸா தான் நான் சொல்றேன்.
ஆ ஆ இல்லை, நான் சீரியஸாக தான் எடுத்துக்கிறேன், அதனால தான் கேட்குறேன்.
அவங்க ஏங்க அவங்க வந்து அவங்க வந்து ஃபீமேல் சூப்பர் ஸ்டாருங்க. இது யார் சொன்னா அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிட்டாங்க.
லேடி சூப்பர் ஸ்டார்.
சரி, ஓகே, நீங்க நம்புங்க, அவங்க அதை நம்பியிருக்காங்கல்ல, நம்ம அதை நம்புறோம், அவங்க அதை நம்புறாங்க, எல்லா மக்களும் அதை நம்புறாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவோம்.
ஆமாம், நம்ம முதல்ல நம்பணும், நம்ம எதா இருந்தாலும். ம் ம் ம்
இப்ப இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கை வரலாறு படத்துல அவங்களுடைய சாதனையில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு டைரக்டர் ஒரு ஒரு Vignesh Shivan அவரை வந்து கல்யாணம் பண்ணது ஒரு ஒரு சகாப்தமா இருக்கு.
Vignesh Shivan, Vignesh Shivan. ம்
ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்றது ஒரு சகாப்தம். அந்த சகாப்தத்துல Vignesh Shivan அவர்களை வந்து கல்யாணம் பண்றாங்க.
நிச்சயமா. ஓகே ஓகே.
அதை வந்து அவங்க ஒரு சாதனையாக கருதுறாங்க. அந்த சாதனையுடைய வெற்றி வாகையாக அவங்களோட வாழ்க்கை வரலாறையும் சேர்த்து நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக நெட்ஃபிளிக்ஸ்ல போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இதுல என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த வாழ்க்கையில மிக முக்கியமான தருணமாக இருக்கக்கூடிய அவங்களுடைய காதல் மலர்ந்த தருணம்.
ஆமா.
எந்த காதல்னு கேட்காதீங்க.
ம்.
இப்ப இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய, அதான் இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய காதல் மலர்ந்ததை வந்து அவங்க வந்து வெளிப்படுத்த பாக்குறாங்க.
இல்ல, நான் கரெக்டா தான் புரிஞ்சுக்கிறேன். ம். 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 ம்.
அப்ப அதை வெளிப்படுத்தும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, அந்த என்ன படம் அது பேரு, நானும் ரவுடி தான் அப்படின்னு ஒரு படம்.
நானும் ரவுடி தான். ம்.
அந்த படம் ஓரளவுக்கு ஓகே, ஒரு காமெடியான ஒரு படம்னு வச்சுக்கோங்களேன்.
ஸ்வீட்டான மூவி தான். ம்.
நல்ல படம் தான் அது, வந்து பாக்குறதுக்கு ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும்.
ஆமா.
அந்த அந்த படத்துல வந்து இவங்க வந்து செட்ல அந்த அது இது இது கவனிங்க, அந்த படத்துல செட்ல தான் இவங்களோட காதல் மலர்ந்து இருக்கிறது. அதுக்கு வந்து அவங்களுடைய அந்த பிஹைண்ட் the scene வீடியோஸ் இதெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து அந்த வீடியோல இன்க்ளூட் பண்ணி அந்த நெட்ஃபிளிக்ஸ் சீசனை ரெடி பண்ணியிருக்காங்க போல தெரிகிறது.
ஆமா, ஆமா. பிடிஎஸ். ஆ. ஏன்னா அதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க அந்த படத்தோட சீன்ஸ் அண்ட் சாங்ஸ்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமா,
அதான் முடியல.
இல்ல இல்ல அவங்க ஆக்சுவலா அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
அது முன்னாடியே கேட்டிருந்தாங்க அப்படின்னா தனுஷ் தரப்புல கொடுக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறத கட்டன் டேட்டா சொல்லும் பொழுது அதை யூஸ் பண்ணாம தானே கடந்து போயிருப்பாங்க.
ம்.
அதையும் மீறி அதை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கிற பட்சத்துல அவங்க வந்து அதை பயன்படுத்திருக்காங்க. இதெல்லாமா வந்து நோண்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பயன்படுத்திருப்பாங்க. ரெண்டாவது வந்து அந்த பிகைண்ட் சீன்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் வந்து எடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா Vignesh Shivan தானே டேரக்டர் அதெல்லாம் இருந்திருக்காப்ல.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
ஸோ அவர் வந்து தனிப்பட்ட பர்சனல் டிவைசஸ் இதுல எல்லாம் வச்சுட்டு அவங்க போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க போல. ஆனா அந்த செட்டு யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுஷ் அவருடைய ப்ரொடக்ஷன் டீம் தான் அது நடந்திருக்குது.
தனுஷோடது.
அப்ப இதுல வந்து இவங்களுக்குள்ள அந்த ஒரு ஏதோ இருக்கு இருக்கு போல அவங்களுக்குள்ள அந்த காதல் அங்க மலர்ந்துருக்கு. இதை வந்து அவங்க வந்து அந்த ஆவணப்படத்துல ஆவணப்படுத்த விரும்பியிருக்காங்க.
ம்.
வரலாற்று சுவடுகள்ல அது வரலாற்று ஏடுகளில் அந்த ஏடை வந்து சொருக பார்த்திருக்காங்க, நாம எப்படி காதல் செய்யணும் அப்படின்ட்டு.
எப்படி காதல் செய்ய வேண்டும். ஆ, ஆ. ம், ம்.
அதுல வந்து இப்ப பிரச்சனை ஆயிருக்கு, இந்த வீடியோஸை நீ பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா நான் கஷ்டப்பட்டு செட்டு போட்டு நடிக்கிறதுக்கு காசு கொடுத்து சம்பளம் கொடுத்து உங்க ரெண்டு பேரும் நடிக்க சொன்னா நீங்க வந்து ஜாலியா இருந்த விஷயத்த கொண்டு வந்து இங்க வந்து காட்டுறீங்க அப்படின்னா ஒரு ப்ரொடியூசரா என்ன எல்லாரும் என்ன நினைப்பாங்க, தனுஷ் என்ன அப்படின்னு.
ம். ம். ம், ம். யாருமே சேர்றதுக்கு நான் காரணம் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. ஆ.
அதுல இன்னொன்னு என்ன பிரச்சனைனா, தனுஷ் என்பவர் காதல்களை பிரிப்பதற்கு காரணமாக அறியப்படுற ஒரு நபர்.
ஆ. ஓகே. ஆ.
அப்ப இந்த இது வந்து அவருக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்கிறதா, இந்த காதல் சேருவதற்கு தனுஷ் காரணமாக அமைந்தார் அப்படின்னா அவருக்கு ஒரு மனக்கசப்பு ஒரு ஒரு ஏற்பட்டுரும்ல.
கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயமாங்க. ஆமா.
அதனால மனுஷன் என்ன பண்ணிருக்காப்புல, இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது, என்னுடைய செட்டுக்குள் காதலா, காதலுக்கு எதிரானவன் நான் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு போல.
ஆ. ம், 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 ம்.
இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரை பண்ணதுலதான் நமக்கு செவி வழி சில செய்திகள் வருகிறது. அது இன்னும் வெரிஃபை பண்ண முடியாத, அது அவங்களாம் தான் சொல்லணும்.
ஆ, ஆ.
அது என்ன செய்தினா, ஒரு பிரபலமான ஒரு அரசியல் வாரிசு, ஒரு வாரிசு அரசியல், அந்த பிரபலமான அந்த வாரிசு அரசியலுக்கும் Nayanthara அவர்களுக்கும் ஒரு நட்பு என்பது காலங்காலமாக அறிந்த விடயம்தான்.
ஓ, ஓகே.
அதுலேயே பல முன்னுக்கு பின் முரம்பான கதைகள்லாம் இருக்கவே செய்யுது. ரொம்ப யோசிக்காதீங்க.
ராகுல் காந்தி தானே? எனக்கு தெரியும்.
ராகுல் காந்தியா?
ஆமா. ஆ.
சரி, ஏதோ ஒண்ணு. சரி, வாரிசு அரசியல் அப்படின்னா இங்க நான் என்ன சொல்றது,
இல்ல, கெஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. என் அரசியல் அறிவு அவ்வளவுதான்.
திராவிட நாட்டுடைய ராகுல் காந்தி, திராவிட நாட்டுடைய ராகுல் காந்தி அவங்களுக்குள்ள வந்து ஒரு நட்பு இருந்தது, நட்பு தான் நட்பு இருந்தது.
ஓ, ஓகே, ஓகே. Right, right. ம், ம், ம்.
அந்த நட்புன்னு அடிப்படையில அவர் வந்து அவங்களுக்குள்ள அந்த ஒரு சின்ன பிரிவையும் கூட தாங்கிக் கொள்ள முடியாத நட்பு. இந்த சங்க இலக்கியத்துல எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இரண்டு நண்பர்கள் கா வந்து நட்பாக இருக்கும் பொழுது அவர்கள் பிரிந்து விட்டார்கள் அப்படின்னா அந்த பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாம வந்து வடக்கிருந்து உயிர் துரத்தல் அப்படிங்கிற ஒரு
ம். ம்.
புரியுது புரியுதுங்க.
மரபெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வடக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நட்பாக இருந்த நட்பு.
ஆ.
அந்த நட்புல வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க, இல்ல ஒண்ணும் இல்ல, நமக்கு தான் அவர் நண்பர் இருக்காருல்ல, அவர் சொல்லி இவர் கேட்காம இருப்பாப்லையா, அவர் சொல்லி இவர் கேட்காம இருந்துட முடியுமா?
ம். ம்.
ஏன்னா அவர் எவ்வளவு பெரிய கை, ஆஹ் ஒரு நட்பு சுட்டுதல் அப்படின்னு ஒரு நட்பு சுட்டுதலை வந்து அவங்க வந்து சுட்டி இருக்கிறாங்க.
அவரை வச்சு ஒரு அன்பு சுட்டுதல் பண்ணலாம். ஆ. ஆ. ம். ம்.
அதை சுட்டுனது வந்து தனுஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும்,
ம்.
அதாவது நான் கொடுக்கல, அது என்னுடைய சிறுபிள்ளைத்தனம், நான் அதை கொடுக்கல, நான் அதை என்ன ஒரு சிறு மனம் கொண்டவன் அப்படிங்கிறனால அதை கொடுக்கல, ஓகே.
ம். ம்.
ஒரு ஆனா அதை வந்து நீ மிரட்டி வாங்கிடலாம், நீ மிரட்டி இல்ல, அதாவது நண்பர்கள் மூலியமாக நீ வாங்கிடலாம்னு நீ இன்ஃபுளுன்ஸ் பண்றியா, நீ எப்படி வாங்குறேன்னு பாப்போங்கிறதுனால அவர் கொடுக்கவே முடியாதுங்கிறத ரொம்ப கட்டண்டிட்டா இருந்துட்டாப்புல அப்படிங்கிறதா நமக்கு தெரிய வருது.
ம்.
இதுல எப்படியே கால ஓட்டத்துல கல்யாணம் ஆயிருச்சு, அவங்களுக்கு குழந்தையும் இரண்டு குழந்தைகள், அதாவது உன் உதிரத்தில் இரு மகன்கள் அப்படின்னு சொல்லி இப்ப கூட பாடல்லாம் யாரோ எழுதி கொடுத்து எடுத்துட்டு வந்திருக்காங்க, யாரோ எழுதி கொடுத்து எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம். ம். குழந்தைகளும் பிறந்துடுது. ம். ம். ஓ ஓகே. ஆ ஆ ஆ.
இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அதாவது ஆனா அது சரி இருக்கட்டும், என்னமோ அது அப்படி சொல்லிக்கிறாங்க என்னன்னு தெரியல.
உங்க ஹஸ்பண்டே லிரிசிஸ்ட் தாங்க. ஆ. ம். ம்.
இல்ல என்ன ஒரு கொடுமைன்னா அந்த மாதிரி பாடல்லாம் அவங்க எப்படி நார்மலைஸ் பண்றாங்கன்னே புரியல.
ம்.
உன் கூட நான் படுக்கணும்னு சொல்லி எவனாவது காதல ப்ரப்போஸ் பண்ணுவானா?
தீமா தீமா பாட்டு கொடுவோம்.
ஆமாங்க, ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு உனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, உன் கூட வாழணும் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரப்போசலுங்கிறது இருக்கும்.
ம். ம்.
இல்லை உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது வரைக்கும் அது ஓகே. இது என்ன ரொம்ப பிளண்டா வந்து உன் கூட நான் படுக்கணும், குழந்தை பெற்றுக்கணும்லாம்,
குழந்தை பெற்றுக்கணும்லாம் சொல்லவே இல்லை. என்னங்க இது? ஓ, அதுல அதுல சொல்றாங்களா?
குழந்தை பெற்றுக்கணும் வருது, அதான் உன்னுடைய உதிரத்துல அவங்களோட பெத்துக்கிறதுல உங்களுடைய உதிரத்துல பெத்துக்கணும் அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய கருமுட்டையை கொஞ்சம் கடன் கொடுங்கள், நான் உங்கள் வாடகத்தாயை வைத்து குழந்தை பெற்றுக் கொள்கிறேங்கிறத அந்த கான்செப்ட்.
நான் நினைச்சேன் டிசம்பர் வருது, கொஞ்சம் குளிரா இருக்கும், கடல் பண்ணிக்கிறதுக்காக அந்த பாட்டுன்னு. ஓகே.
ஏன்னா இளம், ஆமாங்க, விஞ்ஞானத்துவத்தோட தானே வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு.
விஞ்ஞானத்துவமா இருக்கே பாடல் வரிகள்.
ஏன்னா வந்து கர்ப்பம் தரித்து அது சரி விடுங்க, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், அது கான்ட்ரவர்சி.
அந்த வீடியோ ஏற்கனவே நீங்க பேசிட்டீங்க.
ஆமா, அது ஒரு கான்ட்ரவர்சி, அது பழைய வீடியோ இருக்கும், போய் பார்த்து கொள்ளுங்கள். ஸோ இந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ இங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த நபர்களுக்குள்ள இந்த ஒரு கருத்து முரண்கள் ஏற்பட்டதுனால, அதுவும் இன்னொருத்தர் உள்ள வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றது அவருக்கு பிடிக்காதனால இந்த ஈகோ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிப்போச்சு. குட்டுக்கவே மாட்டேன்னு நின்னுட்டாப்புல. இவங்க என்ன பாத்து பார்த்துட்டே இருக்காங்க. இப்ப அந்த உதிரத்தில் பிறந்த இரண்டு குழந்தைகளும் வளர்ந்துட்டே வருது. இப்ப என்ன பிரச்சனைனா, அந்த குழந்தைங்களே கேட்க தொடங்கிடுச்சு, நீங்க கல்யாணம் பண்ணீங்க, இந்த வீடியோ எங்க கிட்டனாச்சும் காட்டுவீங்களா மாட்டீங்களான்னு வீடியோ ஆதாரத்தை காட்டுங்க, இப்படின்னு வெறும் போட்டோஸ் மட்டும் காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம். வீடியோ ஆதாரத்தை காட்டுங்க.
எல்லா ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாம் கல்யாணம் பண்றாங்க, வீடியோ வருது, அதுக்கப்புறம் டிவோர்ஸ் பண்றாங்க, வீடியோ வருது, அடுத்து கல்யாணம் பண்றாங்க, அதுக்கும் வீடியோ வருது.
ம்.
இப்படி பத்து பதினஞ்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க பண்ண ஒரு கல்யாணத்துக்கு ஒரு வீடியோவை நீங்க போடாம இருக்கீங்க.
ம். Beyond the fairytale, where is the stole?
ah அந்த fairytale என்ன, அது அப்படி என்ன fairytale அங்க நடக்குது?
ம்.
அங்க ஏதாவது வினோதமான உயிரினங்கள் வந்ததா? ஏன்னா fairytale அப்படின்னா அதுல வரும்ல, அந்த மான் வந்து ஆடி வரும், அணில் வந்து ஓடி வரும். ஆஹ் அணில்னா நான் தவறா எடுத்துக்கொள்ள வேண்டாம், அணில் என்பது உண்மையான அந்த சிண்ட்ரலா கதாபாத்திரங்கள்ல இல்ல நான் சொல்றேங்க உங்ககிட்ட, நீங்க ஏன் இது சொல்றேன்.
சிண்ட்ரல்லா கதை. நான் எல்லாத்தையும் கரெக்டா தான் புரிஞ்சுக்கிறேன். ஓகே ஓகே.
ஏன்னா அணில்னம்னா சில பேர் கோவப்படுறாங்க, நீங்க வந்து நான் சொல்றேன், ஏன்னா புலி படத்துல ஒரு ஆமை வரும், அது என்ன யாரையாவது மனசுல வச்சுக்கிட்டு அந்த ஆமையை கொண்டு வந்தாங்களா?
ம்.
அப்படிலாம் கிடையாது, இதெல்லாம் யதார்த்தமா அமையிறது.
தெளிவா வந்திருக்கேன், நல்லா குழப்பீங்களே பாரி.
சரியா?
ரைட்டு. ம்
அப்ப இது இது மாதிரி ஏதாவது ஃபேரி டேலான்னு சொல்லி குழந்தைங்களுக்கு ஒரு ஆர்வம். அது கொஞ்சம் என்னன்னு கேட்டா நெட்ஃபிளிக்ஸ்காரன் வந்து இங்க ஆல்ரெடி பிரச்சனையா இருக்கு, அந்த வீடியோ வச்சுதான் பாதி படம் தான் எடுத்து வச்சிருக்கீங்க, அதுக்கு அந்த ஆளு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காப்புல.
ம்
நம்ம ரிலீஸ் பண்ணோம்னா நம்ம மேல கேஸ் போடாப்புல, நெட்ஃபிளிக்ஸுங்கும் போது இருக்கிற காண்டு எல்லாத்தையும் என் மேல இறக்கிடுவாங்க, புரிஞ்சுக்கோங்க.
ம் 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 ம்
ஆல்ரெடி மாசம் மாசம் காசு கட்டுறவங்க வெறுப்புல இருக்கான் மேல.
ஏற்கனவே இந்த ஜேக் பால் டைசன் ஃபைட்டை வந்து ஃபுல் பஃபரா நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து அப்படியே லைவ்ல போட்டா எவனாலும் பார்க்க முடியல, சுத்திக்கிட்டே இருக்காட்டாலும் யூடியூப்ல தான் எல்லாம் ஒழுங்கா பார்த்துருக்காங்க.
ம் ஆமா, அதான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கேன். என் மேல கொலவெறியில இருக்கேன், இவ்வளவு காசு வாங்கிட்டு ஒழுங்கா ஒரு நாள் கண்டென்ட் கொடுக்க முடியல, படங்கள்லாம் ஒழுங்காவே எடுக்கிறது இல்ல, அவசரத்துக்கு படத்தை எடுத்து போட்டுட்டு இருக்க அப்படிங்கன்னு பிரச்சனை.
ம் ம்
இதுல உங்க வீடியோ போட்டு அது போகாதுங்கிற ஒரு பிரச்சனை வேற இருக்கு. இதுல நீங்க இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல வேற இருக்குன்னா ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க, சாதுரியமா யோசிங்கன்னு சொல்லி இருக்கிற. அதனால என்ன என்ன நடந்திருக்குன்னா வேற வழியே இல்லை. இப்ப இதுக்கு மார்க்கெட்டிங் தேவை.
புரியுது.
ரெண்டாவது அதுல மிக முக்கியமானதா இந்த இதுக்கு தடையா இருக்கவனையே பயன்படுத்திக்குவோம்.
ம்
நீ எனக்கு முட்டுக்கட்டை போடுறியா, உன்னையே அதை முட்டுக்கட்டைகளையே வந்து நம்ம படிக்கற்களாக மாத்தணும்னு தனுஷ்.
வர்றவன் பொருள் எடுத்து அவனே போடணும். ஆ
அதான் நீ என்ன வந்து உன் ஈகோவை கொண்டு வர, இப்போ உன் ஈகோவே அரசியலாக்கி உன் ஈகோவே விளம்பரப்படுத்தி இந்த படத்தை நான் ஓட்டி காட்டுறனா இல்லையான்னு பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வகுத்திருக்கிறார்கள். அந்த ஸ்ட்ராட்டஜி ஓரளவுக்கு வெற்றியும் கூட. ஏன்னா இப்ப எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டோம். இப்ப இது எதுவுமே நடக்கலைன்னு வைங்களேன், என்ன நடந்திருக்கும்? படம் வந்திருக்கும், அந்த அந்த காட்சிகள் வந்திருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாலஞ்சு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் வச்சு பேச வச்சிருப்பாங்க.
ம்
அது பெருசா ரீச் ஆயிருக்காது. ஓ கல்யாணமா நல்லா இருக்குங்க சூப்பர் அப்படின்னு போயிருப்பாங்க.
பாருடி அவ புடவை செம்மையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் பார்த்துருப்பாங்க.
ஆஹ் அப்படின்னு ஆமா அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்றும் பெருசா இருக்காது. யார் யார் எந்தெந்த செலிபிரிட்டிஸ் வந்திருக்காங்கிறது வேணா ஒரு சர்ச்சை ஆகலாம்.
ஷாருக் கான் ரஜினி எல்லாம் வரதை வந்து காத்துக்கலாம்.
ஆஹ் வந்திருக்காங்க. இது பொதுமக்கள் கண்ணிலே படாத நடந்த ஒரு திருமணம். அப்ப கல்யாணம்ங்கிறது அதை பத்தி பேசுவோம், கடைசி அந்த வீடியோ எண்ட்ல பேசுவோம்.
ம்
கல்யாணம்ங்கிறது எதுக்கு எதனால அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். அப்ப இதை வந்து இவங்க வந்து இப்படி பண்ணியிருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் அவங்களோட பர்சனல், நோ இஷ்யூ. ஆனா இப்ப அதை வந்து பப்ளிக் பண்ணவங்களுக்கு மூலமாக இப்ப இங்க என்ன நடந்திருக்குன்னா ரெண்டு விஷயங்கள் வருது. தனுஷ் தரப்புல நியாயம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல, ஒரு பிசினஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும் பொழுது Dhanush side Correct.
is totally right.
அவரை வந்து நீங்க குறைலாம் சொல்ல முடியாது. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய செட்டுல அவருடைய கேமராஸ் மூலமா அவர் வேலைக்கு உட்கார வச்ச ஒரு இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு அவர் அவரோட கண்டென்ட் அதுக்குள்ள இருக்கு.
அவரோட கான்டென்ட் அது.
அவர் அதுக்காக செலவு பண்ணிருக்காரு, அந்த செட்டு போட்டிருக்காரு, படம் எடுத்திருக்காரு, உங்களுக்கு சம்பளம் அதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து நீங்க ஒரு தனியா ஒரு படத்தை எடுத்துட்டு போக முடியாது, புரியுதா?
ம் ம்
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இவர் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எல்லாம் கமிட் ஆகி வந்திருக்கீங்க, அந்த படத்தோட உரிமை வந்து தனுஷ் கிட்ட இருக்கு. அப்ப தனுஷுக்கு தான் எல்லா ஃபுட்டேஜுமே சொந்தம். ஸோ நீங்க அந்த இடத்துல வந்து எனக்கான ஃபுட்டேஜ் அந்த உனக்கான ஃபுட்டேஜுங்கிற ஒரு கான்செப்டே கிடையாதுங்கிறது தான் இது.
ம் ம்
இன்ஃபேக்ட் வந்து கோர்ட்ல போயிட்டு ஜட்ஜ்மெண்டல் கொடுத்தாங்க கூட அது தனுஷுக்கு சாதகமாக தான் வரும்.
சாதகமாக தான் இருக்கும்.
ஆனா ஒரு ஒரு நடிகர் டு நடிகர் அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்க இளையராஜாவையும் நம்ம பேச வேண்டியது இருக்கு.
ம்.
இப்ப தனுஷை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து என்னன்னா இங்க ஈகோ பாயிண்ட் இருக்கானா இருக்கு. ஏன்னா நமக்காக நடிச்சு கொடுத்தவங்க அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணி திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய சில அந்த இன்டிமேட் மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த செட்டில் இருக்குங்கிற பட்சத்துல சரி, ஒரு சக நடிகை, ஒரு சக நடிகர், அப்புறம் ஒரு டைரக்டர் முக்கியமான நபராக இருக்கிறார், எல்லாரும் அழியப்பட்டவராக இருக்காரு, சரிங்க பயன்படுத்திட்டு போங்க ஆஹ் அப்படின்னு சொல்லி அப்படி தூக்கி எறியணும் இல்ல, அவங்களே இருந்தாங்க ஒரு கிஃப்ட் மாதிரி, சரிங்க ஓகே யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் நோ இஷ்யூஸ் அப்படின்னு சொல்றதுல ஏதாவது பெரிய நட்டம் தனுஷ்க்கு இருக்க போதா?
ம், ம். ம். இந்தா வச்சுட்டு போ அப்படின்னு. இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு. கிஃப்ட். ம், ம். ம். இல்ல.
நோ இஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டு போலாம். இப்ப இதுல வந்து இவர் வந்து முட்டுக்கட்டையை போட்டு எனக்கு வந்து நீ வந்து நஷ்டஈடு கொடுக்கணும்னு சொல்லி அதை இவ்வளவு நாள் தடை செய்வதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தா இதுக்கு பின்னாடி அந்த பத்து கோடிங்கிறது தனுஷ்க்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை.
டென் க்ரோஸ். ம்.
இதுதானே உண்மை. பத் தனுஷை பொறுத்த வரைக்கும் பத்து கோடிங்கிறது அவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண அமௌண்ட் தான்.
போயஸ் கார்டன்ல வீடு வச்சிருக்காரு, அவருக்குலாம் பத்து கோடி சப்ப மேட்ரு.
ம் நமக்கெல்லாம் நினைச்ச நமக்கெல்லாம் நினைச்ச பார்த்தா எங்கேயோ இருக்குது பணம். பட் அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரண விஷயம் தான்.
ம். உங்களுக்கு என்ன பாரி, போட் கிளப்ல நல்லா தானே வாழ்றீங்க?
என்னது போட் கிளப்னா?
போட் கிளப் உங்க வீடு இருக்கிற ஏரியாங்க boat club.
அது பேர் போட் கிளப்பா?
ஆ
அதாவது வெள்ளம் வந்தா தண்ணி இது போட்டு எல்லாம் போட்ல வெளியே வராங்க, அதனால போட் கிளப் பேர் வச்சிட்டீங்களா? இல்ல புரியல.
ஓகே ரைட்டு. ம்
சரி ஓகே. ஸோ இங்க என்னன்னா இதெல்லாம் இருக்கு. இப்ப இங்க என்ன விஷயம்னு பார்த்தா இவரை பொறுத்தவரை அதை வந்து ஒரு அசால்ட்டா சரிங்க ஓகே யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் காதலிச்சிருக்காங்க, இவருக்கு என்ன கடுப்பா நம்மத்துல அவங்க காதல்ல இவர் வந்து கொடுக்க முடியாதுன்னு இருக்கிறாரு.
ம்
இது வந்து ஒரு ஈகோ, தேவையில்லாத ஒரு ஈகோ தான். ஏன்னா அவங்களோட பர்சனல், அவங்க ஒன்றும் தனுஷ் அவருடைய இதுல இருந்து இதையும் எடுக்க போறதுல, அவங்க அவங்களோட பர்சனலான இன்டிமேட் மூமெண்ட்ஸ் தான் அவங்க அதுல காட்டிக்க போறாங்க.
ம்
புரியுதுங்களா? ஸோ இந்த இதுல வந்து இவர் ஏன் இவ்வளவு மெனக்கறாருங்கிறது அவருடைய ஈகோ பாயிண்ட்டையும் அவருடைய அந்த உண்மை முகத்தையும் வெளிக்கொண்டு வருது.
ஆ ரொம்ப சில்லியா நடந்துக்கிட்டாருன்னு இல்லைங்க.
சில்லியான பிஹேவியர்.
ஃபர்ஸ்ட் Nayanthara க்கு தான் ஃபுல்லாக வந்து அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை போட்டோன்னு முழு ஆதரவு வந்துச்சு பாரு. அப்படி இப்போ வேவ் திரும்பி எல்லாருமே தனுஷ்க்கு தான் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. மக்கள் ஆதரவு தனுஷ்க்கு தான் இருக்குது, நம்மளும் தெரிஞ்சுக்கோங்க.
அது எனக்கு தெரியல.
ஆ
நான் ஏன் சொல்றேன்னா, நான் ஒரே சிம்பிளா நான் சொல்றேன், இளையராஜா அவர்கள் அவருடைய பாடலை வெளியில பாடி அதன் மூலியமாக வருவாய் வரும் பொழுது இவருக்கான காப்பிரைட் கிளைம்ஸை வந்து கொடுத்துடணுங்கிறத அவர் ஒரு இது கொண்டு வந்தார்.
ம் ட்ரூ போயிட்டு இருக்கு.
அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கானா? ஆமா, நூறு சதவீதம் உரிமை இருக்கு. ஆனா அதுல அவருடைய பாட்டை பயன்படுத்தி வணிகம் செய்தார்கள், வியாபாரம் பார்த்தாங்க.
வியாபாரம் பார்த்தாங்க.
அந்த வியாபாரத்துல எனக்கு ஒரு பங்கீடு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அது ஒரு நியாயமாக இருந்தது. வியாபாரம் இல்லாத தளத்துல, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கல்யாண மண்டபத்துல போய் பாடுறவங்ககிட்டயோ இல்ல வந்து ஒரு காசை அவங்க கிட்ட டிக்கெட்ஸ் வசூல் பண்ணாத எந்த இடத்துலயுமே இது செல்லாது,
ம் டீ கல்லெல்லாம் போட்டால் அவர் போய் கேட்க போறது இல்லை. ஆ ம்
இது செல்லாது. இப்ப இங்க என்ன இஷ்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல, ஆனா அப்படிப்பட்ட இளையராஜா அவர்களை இந்த ஒட்டுமொத்த சினிமா வட்டமும் என்ன சொல்லுச்சு?
வன்மத்தை கக்கனாங்க ஃபுல்லா.
அந்த வன்மத்தை ஏன் வந்து இப்ப தனுஷ் மேல கக்கத்துக்கு யாருக்குமே தோணல? விஷம் தீந்து போச்சா? இந்த ஒரு கேள்வி இருக்கும்ல, ஒரு விஷத்தை கக்குறீங்க, வன்மத்தை கக்குறீங்க, அவர் மேல நியாயமே இருந்தாலும் அவரும் கூட ஒரு பர்சனல் விஷயத்துக்குள்ள இந்த கல்யாணத்துக்குள்ள பாடுறதெல்லாம் தடுக்கல.
ம் ம்
இப்ப Nayanthara ஒரு கல்யாணத்துல இளையராஜா பாட்டு பாடி இருந்தாங்கன்னா இளையராஜா போய் குறுக்கால கேட்டு போடல, புரியுதா? ஏன்னா அது ஒரு பர்ஃபார்மன்ஸ்.
ம் ம்
ஆனா தனுஷ் என்ன பண்ணிருக்காரு, அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறது, அது இவரோட ஸ்கிரிப்ட் கிடையாது.
அது இவங்களும் இவங்க ரெண்டு பேரும் காதல் வந்து அவங்களோட ஸ்கிரிப்ட் இல்லை, அது அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு பர்சனல்.
ம். பர்சனல் விஷயம். ம்.
அந்த பர்சனலுக்கான இடம் என்பதுதான் இவருடைய ஸ்பான்சர்ஷிப்ல இருக்கு.
ஓகே.
அப்ப இதுல வந்துட்டு ஒரு பெரிய மனசு பண்ணி இது ஓகே. ஏன்னா இன்னொன்னு இப்படி எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நீங்க ஒரு ஹனிமூன் ட்ரிப் போறீங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வைங்க உங்களுக்கு, நான் சொல்றேன் அதுதான் ஹனிமூன் ட்ரிப்புக்கு போறீங்க.
ம். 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 ஆமா, கல்யாணம் ஆனா தான் ஹனிமூன் ட்ரிப் போவாங்க. அதுக்கு பேர் தான் ஹனிமூன்.
ஆமா, ஹனிமூன் ட்ரிப் போறீங்க.
ம்.
அங்க போனோடனே ஒரு பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல நீங்களும் உங்க மனைவியும் உங்களை போயிட்டு ஒரு ஒரு பெரிய இதுல ஒரு சூட் ரூம்ல போய் தங்குறீங்க.
ம். ம். ம்.
அப்படியே டிராவல் போயிடாதீங்க, நான் சொல்றேன் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேங்க.
இப்ப நீங்க சொல்ற எக்ஸாம்பிள புரிஞ்சுக்கணும்னா அதை பத்தி இமேஜின் பண்ணி தாங்க ஆகணும்.
அது அது சரி.
ஆ.
இப்போ உங்களுக்குள்ள அங்க வந்து இன்டிமேட்டான காதல் காட்சிகள் இது எல்லாத்தையும் நீங்க போட்டோஸ் எடுக்கிறீங்க, வீடியோஸ் எடுக்கிறீங்க, இதை வந்து நீங்க உங்களுடைய இதுக்கு பயன்படுத்துறீங்க.
ம். ம்.
இப்ப இந்த ஹோட்டல் நிர்வாகம் வந்து நீங்க இங்க வந்து இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, இந்த போட்டோஸ் எல்லாம் நீங்க போட்டீங்கன்னா எனக்கு இன்சென்டிவ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன தோணும்?
ஐயோ,
என்னையா அது வம்பா போயிடுச்சு, இது வந்து என்னையா அது அப்படின்னு சொல்லி கேட்க தோணும்.
வம்பா போச்சே.
ஆனா இந்த இடத்துல Nayanthara வுக்கும் இவங்களுடைய கல்யாண விஷயங்கிறது கொஞ்சம் வேறுபடுது.
ம்.
ரீசன் என்ன, நீங்க உங்களோட பர்சனலா அதை ஷேர் பண்ணும்பொழுது யாரும் அதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த டைம்ல நீங்க எல்லாமே முடிஞ்சுது. ஆனா இப்ப அந்த இதை பயன்படுத்தி நான் வந்து இதை வந்து மானிடைஸ் பண்ண போறேன் அப்படிங்கும்பொழுது ரெண்டு ஆப்ஷன் வந்து அந்த ஹோட்டலுக்கு இருக்கும்.
ம்.
ஒண்ணு வந்து அவங்க இதை விளம்பரம் நினைச்சு விட்டுறலாம்.
விட்டுடலாம், ப்ரொமோஷன்.
அந்த விளம்பரத்துல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்பெஷல் thanks டூன்னு சொல்லி போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க, கரெக்டா?
யா,
அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாடு டூரிசம் வந்து சில பேர் அலோவ் பண்ணுச்சுன்னா கூட special thanks to Tamil Nadu டூரிசம்னு போடுவாங்க, இதெல்லாம் போடுவாங்க.
Tamil Nadu tourism போட்டுருவாங்க என்டார்ஸ் பண்றதுன்னு.
இந்த மாதிரி ஒரு விளம்பரத்துக்கு பண்ணிக்கோங்க, சரி ஓகே யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய மனசு பண்ண ஒரு விளம்பரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அதே போல தனுஷும் ஒரு பெரிய மனசு பண்ணி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அது வந்து ஒரு பெரிய மனித படத்தவர்கள் செய்யற வேலை. இந்த இடத்துல தனுஷும் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டாருங்கிறதையும் நம்ம மறுக்கல, புரியுதா? தனுஷோடைய சைட்ல அவருக்கு கிளைம் பண்றதுக்கான உரிமைகள் இருக்கு. ஆனா அதை கிளைம் பண்றது அவருடைய ஸ்டேட்டஸுக்கு, அவருடைய பொருளாதாரத்துக்கு, அவருடைய இடத்திற்கு ரொம்ப ஒரு சின்னத்தனமா இருக்கு. கண்டுக்க கூடாது இதை, இதை வந்து கண்டுக்க கூடாது. சரி ஓகே போயிட்டு போட்டோம் அப்படின்ட்டு. அந்த இடத்துல தனுஷ் வந்து யாராவது திட்ட போறாங்களா? அவருக்கு இதனால கெட்ட பேர் ஏதாவது வரப்போதா? இதை நீங்க வந்து யோசிக்கலாம். அவருக்கு இதுல என்ன கெட்ட பேர்? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடையாது.
ம்.
ஏன்னா ப்ரொடியூசரா வரும்போது ஒழுங்கா வேலை வாங்க தெரியாம டேரக்டர் லவ் பண்ணிட்டு அலைஞ்சிருக்காப்ல அப்படின்னு வேணா ஒரு கெட்ட பேர் வரும்.
இல்லைங்க, அந்த படம் ஹிட் ஆகாதுன்னு சொல்லியிருக்காரு அவர் போஸ்ட்ல. ஆனா படம் ஹிட் ஆனதே இவருக்கு ஒரு ஈகோ பிரச்சனையாச்சு.
அந்த அந்த போர்ஷனுக்கு நான் வரேன், அந்த அந்த போர்ஷனுக்கு வரேன்.
ஆ ஆ
அது என்னன்னா அந்த படம் ஹிட் ஆகாது. இது எனக்கு தெரிஞ்சு தனுஷோடைய வேற ஏதோ ஒரு சிந்தனையை தான் காட்டுது. ஏன்னா அந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் அந்த படம் நல்லா தான் இருக்கும். ஏன் ஹிட் ஆகாம போகுது? ஸோ தனுஷுக்கு அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சது பிடிக்கல போல, புரியுதா?
ஓகே.
அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சதோ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதோ வந்து தனுஷுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு எரிச்சல் என்பது தனுஷுக்கு இருந்திருக்கிறது.
காதல் கொண்டை வினோத்தாவே மாறி இருக்காரு. ஆ ம்.
ஆமா, ஏதோ ஒரு வெறுப்பு இருந்திருக்குது, அதுதான் இதை வெளிப்படுத்துது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பர்சனல். என்ன இதுல என்ன மூன்றாவது ஆளுக்கு என்ன பிரச்சனை இதுல?
ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து தனுஷோடைய அந்த ஒரு டார்க் சைட் ஆஃப் தனுஷ், நம்ம உண்மையை அந்த மீம்ஸ்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்க திருமண வாழ்க்கையெல்லாம் உடைத்து விடுகிறார் தனுஷ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்களா, அதெல்லாம் உண்மையாங்கிற சந்தேகம் வருது நமக்கு.
ம் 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 yeah yeah D side of mister D. Okay.
அதான் சந்தேகம் வருதுல்ல. நிறைய பேர் மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியோட ஹோம்லேண்டர் தான் தனுஷ் அப்படிங்கிறாங்க.
ம் போடு. ம் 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 ம்
நல்ல ஒரு தமிழ் ஐடியா,
ஹியூக் அண்ட் அது பேர் என்னது, ஸ்டார்லைட் தான் வந்து Nayanthara Vignesh Shivan.
Nayanthara Vignesh சிவனுங்கிற மாதிரி போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
ஸோ இப்போ அதுதான் இன்னைக்கு இருக்கிற யதார்த்தம். அப்ப தனுஷும் இந்த இடத்துல கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி நடந்திருக்கலாம், இந்த இதை தவிர்த்திருக்கலாம். ஆனா Nayanthara அப்படி அப்பழுக்கற்ற நபர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரீசன் என்ன, அவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப அழகா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
அவங்களுடைய இந்த பர்டிகுலர் ஃபிலிமுக்கு ஒரு விளம்பரம் கொடுக்கறதுக்கு தனுஷை வந்து குனிய வச்சு குதிரை ஏறிட்டாங்க. இதுதான் இதுதான் நடந்து பச்சை குதிரை தாண்டிட்டாங்க.
குதிரை ஏறிட்டாங்க, பச்சை குதிரை தாண்டிட்டாங்க,
இப்ப தனுஷோடைய ரெப்புடேஷன் வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருக்கும் கண்டிப்பா. அந்த ரெப்புடேஷனை சரி செய்யறதுக்கு தனுஷ் தரப்புல இருந்து பிஆர்கள்லாம் கட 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 கடன்னு ஓடி போயிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடிகள் வாசல்ல உட்காந்து ஐயா தனுஷை காப்பாத்துங்க ஐயான்னு சொல்லுவாங்க.
கட கட கடன்னு அடிக்கிறாங்க. ம்
இது நடந்துட்டு இருக்கும். நீங்க இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா எல்லா இன்ஸ்டாகிராம்லயும் தனுஷை வந்து ப்ரொமோட் பண்ற வேலைகள் நடக்கும்.
ஆமா, மீம்ஸ்.
இது நடக்க போகுது.
அப்புறம் மூணு பேர் உட்காந்து பேசுறது, கண்ணாடி போட்டு ஒருத்தர் வந்து பேசுறது.
இது நான் வெளிப்படையா சொன்னேன், இது தேவையில்லாத தண்ட செலவு தான் எல்லாத்துக்கும்.
ம்
நான் என்ன சொல்றேன், இது Nayanthara அவர்கள் இதை மானிட்டைஸ் பண்ணியிருக்க தேவையில்லை. இப்போ யூடியூப்ல எடுத்து போட்டிருந்தாங்கன்னா தனுஷ் என்ன பண்ணிருக்க முடியும்?
ஒன்றும் பண்ணிக்க முடியாது.
ஏன்னா கண்டென்ட் ஒரிஜினல் கண்டென்ட்டா இருக்கும். ஏன்னா பேக்ரவுண்ட் வீடியோஸ்லாம் வந்து அதெல்லாம் ஒன்றும் யூடியூப்லோட காப்பிரைட்ஸ்ல தூக்க முடியாது, புரியுதுங்களா? ஏன்னா அந்த பர்டிகுலர் வீடியோவா இருக்கணும். அது அந்த வீடியோ சைட்ல எடுக்கும்போது இன்னும் ஓரத்துல இருக்கிறதெல்லாம் வந்து செல்லாது.
ம் அதெல்லாம் கணக்கில் வராது.
நார்மலா எடிட் பண்ணிட்டீங்கன்னா கூட அது செல்லாது. அப்போ ஒரு யூடியூப்ல அதை ஒரு கண்டென்ட்டா போட்டு விட்டு போயிருந்தாங்கன்னா வியூஸும் அதிகமா வந்திருக்கும், மக்களும் இலவசமா அதை பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஆனா அவங்களோட இதுக்கு அவங்களோட வளர்ச்சிக்கு அந்த நெட்ஃபிளிக்ஸ்ல தான் நான் அதை போடுவேன் அப்படிங்கும் பொழுது இந்த விமர்சனம் Nayanthara க்கு ஏன் ஏன்னா அதை நீங்க மானிட்டைஸ் பண்றீங்க.
அந்த நெட் எழதான் செய்யும்.
நீங்க நீங்க வந்து உங்க ஒரு ஃப்ரீயா மக்கள் பாக்குறது வந்து அது ஃப்ரீயா ஆஃப் the காஸ்ட்ல அதை கொடுத்துறீங்க அப்படின்னா அது அது வேற, அது அவங்க மக்கள் பாத்துட்டாங்க. ஆனா உங்களோட அந்த திருமணத்தை இப்ப பார்க்கணும் அப்படின்னா மக்களோட காசு காசு கொடுத்து தான் அதை பார்க்கணுங்கிற அந்த ஒரு நிலை இருக்குல்ல, அது வந்து தவிர்த்திருக்கலாம்.
விடுங்க, ஃபீல்ட் அவுட்ல இருக்காங்க இப்போ, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனாக தான் இருக்கும் அப்படியே.
அது ஃபீல்ட் அவுட்னு சொல்ல, அவங்க வந்து ஒரு ஹீரோயினா இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து கரெக்டா இருந்துச்சு.
ம்
இப்போ அவங்க என்ன ரோல் எடுக்கிறாங்கன்னு நீங்க நோட் பண்ணி பாருங்க. ஹீரோ ரோல் எடுக்கிறாங்க, மெயின் கதாபாத்திரமா உமன் சென்ட்ரிக் மூவிஸா பார்க்கணுங்கிறாங்க.
ஓகே.
அதுலயும் கதை கரெக்டா இருந்துச்சுன்னா ஒர்க் அவுட் ஆகும். கதை கரெக்டா இல்லாதனால அவங்களுக்கு பேக் ட்ராப் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கலெக்டரா ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்கல்ல, அது என்ன வந்து ஒரு அறம்னு ஒரு படம், அது நல்லா ஹிட்டா தானே ஆச்சு.
ம் ஆமாம் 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 ஆமாம். அறம் ஆ சூப்பராக ஹிட் ஆச்சு. ம்
ரீசன் என்னன்னா அந்த அந்த கேரக்டருக்கு தகுந்த ஆஹ் அந்த கேரக்டருக்கு தகுந்த ஒரு ரோல்ல அவங்க நடிச்சாங்கன்னா அது ஓடும்.
செட் ஆச்சு, ஹிட் ஆச்சு. ம்
Nayanthara நல்லா நடிகை தான், அதுல எல்லாம் நமக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் அவங்க நடிக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? ஓகே. ஆ ஆ ஆ ம் ம்
ஆனா இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இதை வந்து அவங்களுடைய சாய்ஸ் ஆஃப் செலெக்ஷன்ல அவங்க தப்பு தப்பான படங்களை வந்து தேர்ந்தெடுத்து கொஞ்சம் இப்போ அப்படியே பேக்ல போறாங்க.
ம்.
அதை பயன்படுத்தி தனுஷ் மேல இப்போ குதிரை ஏறி இப்போ தனுஷை போட்டு கலாச்சு விட்டு, இதுல இன்னொன்று நீங்க புரிஞ்சுக்கணும், சினிமாக்காரங்களுடைய உண்மை முகம் என்னங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும்.
இதன் மூலியமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரியுமா, Nayanthara வோட போஸ்ட்ல வந்து நிறைய முன்னணி நடிகைகள், அதுவும் தனுஷ் கூட நடிச்சவங்க எல்லாருமே லைக் போட்டு விட்டுருக்காங்க.
தனுஷ் என்ன தனுஷ் நீங்க
இதான் சான்ஸ் கக்கும் அப்படின்னு கக்குறாங்க ப்ரோ எல்லாம். கோபுரா வசத்தை கக்குறாங்க எல்லாம்.
என்ன தனுஷுக்கு ஏன் இவ்வளவு ஹேட் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம மனுஷன் வெளியில வந்தா என்ன வீடு கட்டினதை இதெல்லாம் பேசுறாரு, நான் வீடு கட்டும்போது அங்கதான் கட்டுவேங்கிறாரு, இதெல்லாம் ஆன்மீகங்கிறாரு, அன்பே சிவம் அது இதுன்னு என்னென்னமோ பேசிட்டு ஒரு மாதிரி வேற லெவல்ல போய்கிட்டு இருக்காப்ல.
ஆன்மீகம், வெஜிடேரியனா மாறிடுறேன் எல்லாமே சொல்றாப்ல.
ஆனா அவருடைய ஒரிஜினல் கேரக்டர் அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சு பார்க்கும் பொழுது பல திடுக்கிடுக்கும் தகவல்களாவே வருகிறது. அதை நினைச்சு பார்த்தா தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. திருந்திக் கொள்ளுங்கள் தனுஷ், கொஞ்சம் பெருந்தன்மையோட நடந்து கொள்ளுங்கள் தனுஷ்ங்கிறது நம்மளும் சொல்ல வேண்டியது இருக்கு. சொல்லாம கிடையாது. ஏன்னா இவங்க தான் பெருந்தன்மையா நடந்துக்கணும்னு சொல்லணும்ல, நம்மளும் சொல்லலாம். பெருந்தன்மையாக இருந்திருந்தால் இது பிரச்சனையே இல்லை. அந்த இந்த அவமானமும் தனுஷ்க்கு இல்லை. இப்ப பாருங்க, நமக்கு பிடிக்காதவன் எத்தனையோ பேர் இருப்பான். ஆனா அவனோட வளர்ச்சியில நம்ம கோவப்படக்கூடாது.
உம்
எவ்வளவு கேவலமானவனா இருக்கட்டும், கேடு கட்டவனா இருக்கட்டும், அது அவனோட வளர்ச்சியை சரி, அவனோட இது சரி அப்படின்னா அவன் வளர்ந்து போயிட்டு தான் இருப்பான். புரியுதுங்களா? அவன் ரொம்ப தப்பானவன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்னைக்கா ஒரு நாள் அவன் வந்து சரிக்கிடுவான், ஆஹ் சரிஞ்சிருவான்.
அவனோட அழிவை அவனே தேடிப்பான்.
அதை வந்து யதார்த்த போக்குல விட்டுறணும். நம்ம நமக்கு பகையா ஒருத்தர் இருக்கான் அப்படின்னா அவனை போயிட்டு சொரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிட்டுலாம் இருக்கிறது நம்ம அது ஒரு ஒரு சீப் கேரக்டர். போயிட்டு போ, கத்திட்டு போ, கதறிட்டு போ, கடந்து போகணும். கடந்து போக என்னைக்கு நமக்கு தயாரா இருக்கமோ, இப்ப இவங்க எல்லாம் சரி எடுத்துட்டு போட்டோம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாருன்னா இப்ப என்ன ஆயிருக்கும்? Nayanthara னால என்ன பண்ணிருக்க முடியும்?
ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது.
அவங்க அந்த படமும் ஓடி இருக்காது. இன்ஃபேக்ட் ஆக்சுவலா இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்ததுங்கிறதே யாருக்குமே தெரிஞ்சும் இருக்காது. அது ஒரு விதத்துல தனுஷுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்காது, எந்த வித அவங்களுக்கும் எந்த வித ஒரு இதுவும் இல்லை. ஆனா இன்னைக்கு நீங்க போய் தடுக்க போய் பத்து கோடி ரூபாய் கேட்டு உங்களுக்கு நீங்களே அசிங்கம் பண்ணிக்கிட்டு அவங்க இப்ப உங்களை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து இன்னைக்கு வந்து யார் பக்கம் நியாயம்னு சொல்லி எல்லாரும் டிபேட் பண்ணி இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு நாங்களும் <laughs> பேசி இதுதான் சான்ஸ் நாங்களும் பேசி
அங்க இந்த நியாயத்தை நான் வந்து வரவேற்கிறேன். பிளஸ் தனுஷ் வந்து நெட்ஃபிளிக்ஸ் திறந்தாருன்னா ட்ரெண்டிங்ல அது ரெண்டாவது வந்து நின்னுச்சுன்னு வச்சுக்கோங்க, செம்ம கடுப்பா இருக்கும்ல. யா
சோ இதெல்லாம் இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம் தனுஷ். சோ உங்க சொந்த செலவு நீங்க சூனியம் வச்சுக்கிட்டீங்கிறதான் நம்ம இங்க சொல்றோம்.
சரி, ரைட்டு. எப்போ ரிலீஸ் ஆகுது அந்த டாக்குமெண்ட்ரி?
அதெல்லாம் நமக்கு தெரியாது, தேவையும் இல்லை, ஏன்னா பார்க்க போறதும் இல்லை.
சரி, தெரியாது, தேவையில்லை. சரி, மிக்க நன்றி பாரி.
நன்றி.